பென்சில்.
பென்சில் அது குட்டி அழகா இருக்கு. ஏது இது?
மேம் குர்குரேல கிடைக்கும் மேம்.
குர்குரே சாப்பிட்டா அந்த கவர்லயே இருக்குமா?
மேம் நான்
யார் சாப்பிட்டது இப்ப குர்குரேவை?
அமிர்தா மேம்.
ஓ, நீங்க தானா? ஆ, ஏன் சாப்பிட்ட?
நீ நீ லீடர்னால எதுக்கு எடுத்தா மாட்டி கொடுத்துக்கிட்டே இருக்காத.
எதுக்கு அவகிட்ட இப்படி சண்டை போடுற நீ? ஏன் அவங்ககிட்ட சண்டை போடுற? நீ ஏன் குர்குரே சாப்பிட்டேன்னு நான் கேட்டேன். நான்
மேம் அது நான் முதல்ல சாப்பிட்டது மேம்,
முதல்ல சாப்பிட்டு இப்போ எப்படி இருக்கு?
வச்சிருந்தேன் மேம் பிரிக்காம.
வச்சிருந்த சாப்பிட கூட இந்த வருஷம் முழுக்க நான் சொல்லித்தானே இருக்கேன், வந்ததுல நான் சொல்லித்தானே இருக்கேன். ஏன் சாப்பிட்ற நீ? ஆ, நீ சாப்பிட்றதும் இல்லாமல் அவங்கக்கிட்ட சண்டை போடுற. நீ காட்டி கொடுக்குறல, காட்டி கொடுத்தா அவங்கள வான் பண்ணுறல, அதே மாதிரி தான் அவங்களும் காட்டி கொடுப்பாங்க, வான் பண்ணணும். சரியா? உடனே அவங்களோட சண்டை போடாதீங்க, போங்க. என்ன அமிர்தா,
மேம் இங்கே பாருங்க மேம்.
இது என்னது குட்டியா இருக்கு?
Ma'am note note ma'am. Pencil ma'am.
இது நோட்டா?
Yes ma'am. D
இது நோட்டு,
நீடில் பென்சில்.
இது பென்சிலு. என்னென்ன வருது பாரு உங்கள் காலத்தில். எங்களுக்கெல்லாம் ஒரு லெட்டு கிடைக்கிறதுக்கெல்லாம் கஷ்டம், ஒரு பென்சில் கிடைக்காது, அவ்வளோ கஷ்டப்படுவோம் எங்கள் காலத்துலலாம். உங்களுக்கு என்ன டிசைன் நீங்கள் வாங்கணும்னு சொல்லி என்னென்ன டிசைனில் போடுறாங்க பாரு, பென்சிலு, பேனா. இங்கே வேறு குட்டியாக இருக்கு பாரு, எவ்வளோ அழகாக நோட்டு. உங்கள் காலம் காலம்தான்ப்பா, என்னென்னவோ வருது உங்களுக்கெல்லாம். என்ஜாய்.
மேம் தேன் குடிக்கலாமா மேம்?
கட்டாயம் குடிக்கலாம். தேன் ரொம்ப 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 நல்லது உடம்புக்கு. அதில் அயன் இருக்குது, இரும்பு சத்து இருக்குது. அதனால் தேன் கொஞ்சம் கொஞ்சம் இட்லியில் தொட்டு சாப்பிட்லாம், தோசையில் தொட்டு சாப்பிட்லாம். தேன் கட்டாயம் நம்ம சேர்க்கணும். சரியா?
தேன் மிட்டாய் சாப்பிடக்கூடாதா மேம்?
தேன் நல்லதுன்னு சொன்னேன். உடனே தேன் மிட்டாயில் இருக்கிறது தேனா? அதில் இருக்கிறது ஜீனி தண்ணி. சரியா? அதுக்காக தேன் மிட்டாய் வாங்கி சாப்பிடாத, தேன் வாங்கி தான் சாப்பிடணும். சரியா? தேன் மிட்டாயில் தேன் இருக்குன்னு அதை போய் வாங்கி சாப்பிட்டுட்டு உட்காந்து இருக்காத, அது வெறும் சுகரில் செய்யறது. சரியா? நல்ல ஒரிஜினல் தேன் வாங்கி சாப்பிடணும், அதுதான் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. சரியா? அம்மா கிட்ட போய் சொல்லுங்க, தேன் நல்லா டெய்லி அடிக்கடி அடிக்கடி சேருங்க. சரியா? தென் ஆ பாடுங்க பாடுங்க.
மேம் ஒரு சாங் பாடவா ma'am? My name is Elumbukodu, N friend name is மொண்டோடு, எனக்கு பிடிச்ச சுடுகாடு, தேவடா தேவடா சுட்டு சாகடு சுட்டு சாகடு.
தேவடா தேவடா. அடடா, இந்த மாதிரி ஹார்ஷான வேர்ட்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. இது பாட்டு இல்லை, காமெடி. நல்லா இருக்கு, ஓடுங்க. என்னப்பா ருத்ரன்?
Ma'am நான் ஒரு கேள்வி கேட்கலாம்.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
விஜய் பாத்திரம் விளக்குனாரா மேம்?
விஜய் பாத்திரம் விளக்குனாரா? எந்த விஜய்?
மேம் நடிகர்.
நடிகர் விஜய். ஆ, வேற நடிகர் யாரும் பாத்திரம் தேய்க்கலையா? சரி சொல்லுங்க. ஆ, விஜய் பாத்திரம் விளக்குனாரா?
இந்த கை மட்டும் நினைல மேம்.
இந்த கை மட்டும் நனையல, ஏன்னு கேட்குற? கிளவுஸ் எதனா போட்டுருந்தாரா அவரு?
இல்லை மேம், இது என் கை மேம்.
ஆ, ஏன்பா இப்படி கடிக்கிறீங்க? போய் எழுது, போய் ஓடு. சொல்லுங்க.
மேம் நான் ஒரு கடிச்ச கேட்கலாம் மேம்.
கடி ஜோக்கு, ஜோக்கா இருக்கட்டும், ரொம்ப கடிக்க வேண்டாம். ஆ சொல்லுங்க.
மேம் நான் சொல்கிறத நடக்கும்
நீ சொல்கிறதெல்லாம் நடக்குமா? அப்படி என்ன சொல்லுவ?
இது யானை, மானை, கோழி, பூனை.
ஷோ, அவன் சொல்கிறதெல்லாம் நடக்குமா? ஆடு மாடு கோழி பூனை நடக்க தானே செய்யும். ருத்ரன் ஒரு முடிவோட வந்திருக்க போல. கிளம்புப்பா சாமி, கிளம்புங்க போங்க. வெயிலுக்கு வேர்க்குது எனக்கு ரொம்ப. ஓடுங்க.